சொல்றார், நம்மளை எதிர்த்து பேசின அத்தனை தலைவரும் நம்ம மேடைக்கு தான் வந்தாங்க தவிர நாம யார் மேடைக்கும் போல. ராஜாஜி மூட்டை பூச்சி நசுக்குவதை போல் நசுக்குவேன்னார். அந்த ராஜாஜி நம்ம மேடையில் ஏறி உதயசூரியன் ஓட்டு கேட்டார். பெருந்தலைவர் காமராஜர் நம்ம எதிர்த்தார். ஆனால் சாவதற்கு முன்பாக கலைஞரை கட்டிப்பிடித்துக் கொண்டு நான் ஆட்சியை கலைக்கிறேன், உங்களை கைது செய்ய எனக்கு மத்திய சர்க்கார் நிர்பந்தம் செய்கிறது, நான் ராஜினாமா செய்கிறேன் என்று அவருடைய காமராஜர் வீட்டுக்கு போய் கலைஞர் கேட்டபோது காமராஜர் கட்டிப்பிடித்துக் கொண்டு, நீ இருக்கிறதால நான் நீ ராஜினாமா பண்ணிட்டா என்னை ஜெயிலுக்கு அனுப்பி விடுவார்கள் என்று சொல்லி ரெண்டாவது 2 மாசத்துக்கு பிறகு செத்தே விட்டார். அந்த காமராஜர் இன்றைக்கு சொல்லுகிறேன், உயிரோடு இருந்தால் திமுக மெம்பராகவே ஆகியிருப்பார். அதே போல எம்ஜிஆர் கூட நான் வெளிப்படையாக பேசுறேன், எம்ஜிஆர் மறைவதற்கு முன்பாக கலைஞரை சந்தித்திருந்தால் கட்சி அவருக்கு ஒப்படைத்து விட்டுதான் போயிருப்பார். ஆனால் தடுத்தார்கள், சென்றார்கள், பார்க்க விடாமல், சாவுக்கு கூட மாலைக்கு விடாமல் தடுத்தார்கள், சிலையை உடைத்தார்கள். இதெல்லாம் ஆரம்பிக்கும் மனம் திறந்து சொன்னார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற போது பக்கபலமாக இருந்த ஆர்.எம். வீரப்பன்.